ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. செல்லப்பிராணிகளுடன் நாம் பழகும் பொழுது நீண்ட நாள் வாழ முடியுமாம். நாய் பூனை போன்ற செல்லப்பிராணிகளை வளர்ப்பதில் உள்ள மனநிறைவு திருமண உறவில் இருக்கும் மன நிறைவுக்கு சமமாக இருப்பதாக ஜேர்னல் ஆஃப் சோசியல் இண்டிகேட்டர்ஸ் தகவல் வெளியிட்டிருக்கு. மேலும் நாயோட நேரம் செலவிடுவதால மன அழுத்தம் நீங்கும் எனவும் நீண்ட ஆயுளோட வாழ முடியும் எனவும் தெரிவித்திருக்காங்க. ஒரு புதிய ஆய்வில பூனை நாயோடு நாம் பழகும் பொழுது ஆண்டுக்கு கிட்டத்தட்ட $1,00,000 அதிகமாக சம்பாதிப்பதை போன்ற மன நிறைவையும் வாழ்க்கை திருப்தியையும் கொடுப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. செல்லப்பிராணிகளை நாம் கூடவே வைத்திருப்பது மன அழுத்தத்தை குறைக்கவும் மகிழ்ச்சியை அதிகரிப்பதற்கும் காரணம் என ஆராய்ச்சியாளர்கள் நீண்ட காலமாகவே கூறி வருகிறார்கள். செல்லப்பிராணிகளை நம்மோடு வைத்திருப்பது நம்முடைய வாழ்க்கையை திருப்தியாக கொண்டு செல்ல உதவுகிறதாம். பணம் சம்பாதிப்பதை விட அதிக சந்தோஷத்தை கொடுக்கிறதாம். செல்லப்பிராணிகளை வளர்க்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் அதை தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாகவோ நண்பர்களாகவோ கருதுகிறார்கள் எனவும் தெரிய வந்திருக்கு.